உங்களுக்காகவே தரமான ஆஃபரோட வந்திருக்காங்க. எல்லாருமே நீங்க எதிர்பார்த்தீங்க. பிஞ்சு எடுத்து போய் பிஞ்சு பாருங்க, பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சது. இந்த மாதிரி கருகி விழுந்துரும். ஓகேங்களா? ஏன்னா மல்கோவா சரி எவ்வளவு சைஸ் இருக்கோ ஆஃபர் எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே வந்து கேஸ் தாங்க. ஸ்டார்ட் ஆகி ரெட் கலர் புளி. இது எல்லாமே ஆஃபர் கொடுக்குறது 1000 ருபீஸ். இது பாருங்க, பிரான்ச்சஸ் இருக்கு. இது பாருங்க, எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ஸ் கிட்டத்தட்ட இதெல்லாம் டாப் பிரைஸ்ல ஓகேங்களா? இது எல்லாமே கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம வாசனையா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்னோலியா சென்மம் சொல்லுவாங்க. தொட்டி வச்சாலும் சரி, இல்ல க்ரோ பேக்ல வச்சாலும் சரி, உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிளான்ட் இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்ட விலையோட வரும். டிஸ்கவுண்ட் விலையில கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்க. கேட்கலாம் அவைலபிள் இருக்கு. அதாவது வீட்டுக்கு பிளான்டேஷன் சைஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 to 6 feet இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரொமானி மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆஃபர் கொடுக்குறாங்க. எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மெச்சூரான கிராஃப்ட் நீங்க பார்க்கலாம். பிளான்ட்டோட quality. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். உங்களுக்காகவே தரமான ஆஃபரோட வந்திருக்கேன். எல்லாருமே நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க, ஆஃபர் கொடுங்க, ஆஃபர் கொடுங்க, ஆஃபர் கொடுங்கன்னு. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துன்னு பார்த்தீங்கன்னா கடைசி ஆஃபர்னு சொல்லலாம், இயர் எண்டு சேல்ஸ்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம நியூ இயருக்கு முன்னாடி ஆஃபர் கொடுப்பாங்க. நியூ இயருக்கும் இந்த இயர் இந்த வருஷத்துலேயே கடைசியாக நிறைய பேர் செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. தயவுசெய்து நீங்கள் இப்போ செடி வாங்கி வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் 2026 பிறக்கும் போது இந்த செடிகளை நீங்கள் பிளான்டேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்காகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆஃபரை உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோங்க. அது எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் மட்டும்தான். ஓகேங்களா? அந்த 5 நாளில் சில செடிகள் நிறையா ஒரு மேக்ஸிமமான செடிகள் எல்லாமே ஆஃபர் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு செடி விலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்லாம் 500 ரூபா கம்மியாக இருக்கலாம், இல்லை 100 ரூபா கம்மியாக இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன பிளான்ஸில் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா கம்மியாக இருக்கலாம், 200 ரூபா கம்மியாக இருக்கலாம். எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் பண்ணிட்டோங்க. ஓகேங்களா? எல்லாமே பெஸ்ட்டான ப்ரைஸு நம்ம சேஞ்ச் பண்ணிட்டுங்க. கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தரமாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேங்கோ கலெக்ஷன்லாம் சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்குங்க. கொய்யாவாவது இல்லை ஆரஞ்சு, சாத்துக்குடி, உங்களுக்கு என்ன எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே ரேட் சேஞ்ச் பண்ணியிருக்குங்க. நீங்கள் கேட்லாக்ல போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அது ஒரு சில வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு 5 பிளான்ட் 10 பிளான்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிளான்ட் இருக்குன்னா டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 டேஸ் மட்டும் தான், டிசம்பர் 19, 20, 21, 22 ஓகேங்களா, 23 வரைக்கும் 5 டேஸ் மட்டும்தாங்க. அதுக்காக நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அந்த ஆஃபர் நாங்கள் தர மாட்டோங்க. இதுதான் உண்மை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபர் போகிறது அந்த டைமுக்குள்ளே தான். அந்த டைமுக்குள்ளே வந்து விருப்பப்பட்டவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள் தம்பி இறக்கலன்னா வாட்ஸ்அப்பில் தயவுசெய்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக புக் பண்ணலாம். இந்த 3 நம்பர், இந்த வீடியோவிலே 3 நம்பர் தெரியும் டிஸ்பிளேல. இந்த 3 நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். கேட்லாக்லேயே ரேட் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வீடியோவை முழுசாக தயவுசெய்து பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஒரு செடியை காட்டுறேன்னா அது ஆஃபரில் எந்த மாதிரி செடி கொடுக்க போகிறோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தான் நீங்கள் புக் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் மெயின். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோவிலே தெளிவாக காட்டுவேன். ஒரு செடியோட சைஸ், இங்கே இருக்கிற சைஸ் எல்லாமே காட்டுவேன். டக் டக் டக்குன்னு காட்டுறேன். நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், அப்படியே லைனாக பார்த்துட்டே வாங்க. ஏன்னா பார்த்தா டக்கு டக்கு டக்குன்னு காட்டுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணால் லேட் ஆயிரும். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், செடியோட சைஸ் எல்லாமே காட்டுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா J33. ஓகேங்களா? J33ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து பிஞ்சு எடுத்த செடிகள் எல்லாமே. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பிஞ்சுகள் எடுத்திருக்கு. அதெல்லாம் போய் பிஞ்சு பாருங்க, இங்கேயும் பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிக்குது. இங்கெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி கருகி உளுந்துரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி 1 இயருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா வச்சதுல ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் கம்பல்சரி கன்ஃபார்ம். ஓகேங்களா? எல்லாமே ready to yielding plant J33. ஓகேங்களா? மலேசியன் வெரைட்டி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் ஆஃபரில் வருதுங்க. இதெல்லாம் லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்கும். அப்போ வந்து நேரில் வந்து தம்பி எனக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுன்னு கேட்டிங்கன்னா அந்த 5 டேஸ்க்குள்ளே வரவங்க வந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி புக் பண்ணுறதா டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வாட்ஸ்அப்பில் பெரிய செடியும் பாருங்கள், எல்லா சைஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் சைஸ் பார்த்துக்கோங்க. ஓகேனா? பிளான்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் பிளான்ட் தாங்க எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் லீஃப் கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. லீஃப் கம்மியாக இருந்தால் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் காய், இங்கே பாருங்கள் காய், இங்கே பாருங்கள் காய், இங்கே பாருங்கள் எல்லாமே பிஞ்சுகள் பாருங்கள். ஓகேங்களா? எல்லா செடியிலும் பிஞ்சுகள் இருக்குது மேக்ஸிமம். அப்புறம் தம்பி எனக்கு எல்லா செடியிலும் பிஞ்சுகள் இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு ஆர்டர் பண்ண செடி பிஞ்சுகளோட வரலன்னா நாங்கள் டைம் இருக்கிறப்ப பிஞ்சுகள் இருக்கும், இல்லை யாரும் பிச்சிருவாங்க. பட் பெஸ்ட்டான குவாலிட்டி உங்களுக்கு தேடி கிடைக்கும் ஆஃபரில். எங்கே பாருங்கள் எல்லாமே. ஏன் இதெல்லாம் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்ட் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு பிளான்ட்டோட குவாலிட்டி, அந்த அளவுக்கு பார்த்தா ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஆஃபரில் தரமாக கொடுத்துருக்கேன். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோ கலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் எல்லாமே ஆஃபரில் போயிட்டு இருக்குது. எல்லாமே 21 21 பேக்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா. ஓகே, ஆனால் மல்கோவா சைடு எவ்வளோ சைஸ் இருக்கும் ஆஃபர்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்கங்க, என் ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள் பிரான்ச்சஸ். எது காட்டுறேன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இருக்கிறத 10 10 பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கும். டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆஃபராக கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக கிடைக்கும். லிமிட்டடான பிளான்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். அது தரமான பிளான்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள் மல்கோவா, இதுவும் பாருங்கள் சூப்பராக பிளான்ட் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டெம் இருக்கும். இந்த அளவுக்கு ஹைட் இருக்குது. கிட்டத்தட்ட ஹைட் வந்து ஒரு 5 ஃபீட்னா இது ஒரு 6 ஃபீட் அந்த மாதிரி இருக்குது. 6-7 ஃபீட் இருக்கும். எல்லாமே தரமாக. ஓகேங்களா? 10 பிளான்ட்டை நான் வீடியோவிலே காட்டிட்டேன், நீங்கள் பார்த்துக்காங்க மல்கோவா. ஓகேங்களா? அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேசர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கேசர். கேசரோட பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா குஜராத்லேயே ஒரு ஃபேமஸான ரகம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுக்குறேங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஸ்டெம்மு பாருங்கள், எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள், பிரான்ச்சஸ் பாருங்கள். ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ளவரிங் தான். இங்கே ஃப்ளவரிங் பாருங்கள், இங்கே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் தான், எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து கேசர் தாங்க. பாருங்கள், ஃப்ளவரிங் தான் பாருங்கள், ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஓகேங்களா? டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பரான வெரைட்டி இதெல்லாம். நீங்கள் நார்மலான வெரைட்டிஸ் வாங்கும்போது இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி வாங்கிச்சுன்னா குஜராத்தில் ஃபேமஸான வெரைட்டி புவிசார் குறியீடு வாங்கினது. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது பிளான்ட் எல்லாமே சைஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, 1 2 இல்லைங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 plants கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரெண்டு மாங்காய் இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அல்போன்ஸா, ஒரு பக்கம் செந்தூரா. ரெண்டு செடி நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிளான்ட்டோட குவாலிட்டி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செந்தூரா பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாருங்க சூப்பராக இருக்குது. பிரான்ச் பாருங்க, ஸ்டெம்மு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே இது அப்படியே பார்த்தீங்கன்னா அல்போன்ஸா, ஓகேங்களா? அல்போன்ஸா வந்து பிளான்ட் கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் இருக்கும், பட் பிரான்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் ரத்னகிரி அல்போன்ஸாங்க, நம்ம நார்மல் அல்போன்ஸா கிடையாது, ரத்னகிரி அல்போன்ஸா. எல்லாமே பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் நியூவாக லீஃப் வந்துடும், ஓகேங்களா? பனிக்காலத்துக்கு மேங்காய் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். பனிக்காலம் முடிஞ்சோடனே, வின்டர் சீசன் முடிஞ்சோடனே நியூ லீஃப் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? இது எல்லாமே ஸ்டெம் எல்லாமே பார்த்துக்கோங்க, பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அல்போன்ஸா, இந்த பக்கம் ஃபுல்லாக செந்தூரா பாருங்க. செந்தூரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் 1 2 3 ஒரு 3 4 பிளான்ட்ல வந்து ஃப்ளவரிங்கோட இருக்குது பாருங்க. இங்கேயும் ஃப்ளவரிங் பாருங்க, இது ஃப்ளவர் தான் பார்த்துக்கோங்க. செந்தூர் எல்லாமே ஃப்ளவரு. இதெல்லாம் தரமான ஆஃபர், ஓகேங்களா? ரேட் எல்லாமே வாட்ஸ்அப்பில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஏன்னா அவன் மரத்துக்கடி நிற்கிறான்னு பார்க்காதீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட் புளி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா புளிய மரத்தில் நல்லா சிகப்பு புளி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான். நீங்கள் வச்சிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6 மந்த்தில் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ரெட் கலர் புளி. இது எல்லாமே ஆஃபரில் கொடுக்குற வெறும் 1000 ருபீஸ் தான், ஓகேங்களா? இந்த பிளான்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கேட்லாக்கில் இருக்காது. ஏன்னா பார்த்தா லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 5 பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய மரமே. நீங்கள் வந்து புளியஞ்செடி வைக்கணும், எங்கன்னா இடம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பெரிய புளியஞ்செடி வாங்கி வைங்க, ஓகே? நல்லா பெருசு பெருசாக அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் ரெண்டு மாங்காய் மரம் இருக்குங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா தோத்தாபுரின்றது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா, ஓகேங்களா? ஏன்னா மல்லிகாவும் நல்லா ஃபேமஸான வெரைட்டி, நல்லா வாழை வரும். பெங்களூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாகவும் சாப்பிட்டுக்கலாம், காய் பழுத்தாவும் சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே ரெடி டு ஈல்டிங், ஓகேங்களா? எல்லாமே வந்து பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் சூப்பராக இருக்குங்க. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் நீங்கள் வீடியோவிலே பாருங்கள். இந்த பாருங்க பெங்களூர்லாம் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்க. பிளான்ட்டோட ஹைட் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபீட் ஹைட் இருக்கும். இதெல்லாம் பாருங்க எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்க, ஓகேங்களா? இது பாருங்க எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு, இதுவும் பாருங்க எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எடுத்து உங்களுக்கு வந்து பழங்கள் தரக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூழுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா கூழுக்குலாம் நம்ம கடிச்சு இடிச்சு சாப்பிடுவோங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி மாங்கான்னு சொல்லுவாங்க, பச்சையாக சாப்பிடுவாங்க. அது எல்லாமே இதுதான், ஓகே. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோத்தாபுரி பெங்களூரான்னு இருக்கும். கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பிரான்ச்சஸ் பார்த்துக்காங்க. இந்த பக்கம் மல்லிகைலாம் பாருங்க, பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹைட்டாக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு, கிட்டத்தட்ட என் மேலே ஹைட்டே இருக்குது. நல்ல ஸ்டெம்மு, நல்ல பிரான்ச். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இது ஃபுல்லாகவே அதுதாங்க. இது ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே மல்லிகா தான். நல்ல தரமான பிளான்ட் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பண்டூரி மாம்பழம், ஓகேங்களா? இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் தான் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்குங்க. பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு பாருங்களே, நல்ல தரமான பிளான்ட்ஸ். கிட்டத்தட்ட இதெல்லாம் டாப்லேயே டாப்பு, ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட் வைஸ்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பரான இருக்கும், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் போனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து ஒரு சக்கரை மாதிரி இருக்கும் அந்த பழம் சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது எல்லாமே பெரிய செடி, 1 2 இங்கே பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் பூவோட இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய பாதி மரமே, ஓகேங்களா? இங்கே பாருங்கள் செம பெருசு பெருசு பிளான்ட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே அதுதான். ஏன் இது காட்டுறேன்னா நீங்கள் வீடியோவிலே நீங்கள் பார்த்துக்காங்க, எந்த பிளான்ட் வேணுமோ எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். பண்டூர்லேயும் தரமான செடி உங்களுக்காக கொடுத்துட்டு ஆஃபரில் போயிட்டு இருக்கு, புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது எல்லாருமே எதிர்பார்த்து இருந்த இமாம் பசந்த் மேங்கோ. இந்த இமாம் பசந்த் மேங்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 7 செடி மட்டும்தான் பெரிய செடி அவைலபிள் இருக்குது. நீ செடியோட சைஸ் பார்த்துக்காங்க. ஓகே, நான் பாருங்கள் பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்காங்க. கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் இருக்குங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ரேரஸ்ட் கலெக்ஷன். ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி நல்ல வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலான இமாம் பசந்த் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இங்கே பாருங்கள், எல்லாமே செடி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட் மட்டும் தான் இருக்கும், 2-3 பிரான்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா, இது ஒரு 7 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்குறவங்க இமாம் பசந்த் புக் பண்ணிக்காங்க. 7 பிளான்ட் தான், லிமிட்டடான பிளான்ட் தான் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் பியூர் ஒயிட் செண்பகமும் கொடுக்குறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, பூ ஐட்டம் கூட எல்லாமே கலந்து வீடியோ வரும். நீங்கள் வீடியோ பொறுமையாக பாருங்கள். நிறைய கலெக்ஷன்லாம் ஆஃபராக கொடுக்குறேங்க. சூப்பரான ஆஃபரு. அந்த 5 நாள் மட்டும்தான். 5 நாள் யார் யாரெல்லாம் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் நிஜமாக சொல்கிறேன், நல்லா தரமாக ரேட் கிடைக்கும். ஓகேங்களா, இதில் பியூர் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குமா 500 கொடுத்துருந்துங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், கேட்லாக்கில் தரமான ரேட் இருக்கும். இது எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டுங்க. பாருங்களேன், நல்லா வந்து சில்வர் கோட்டிங்கில் இருக்கும், மேலே ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும், பார்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோட் மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு முட்டுக்கள் வரக்கூடியது. நல்ல மோஸ்ட் ஆஃப் the fragrance. செண்பக பூனாலே வந்து பார்த்தீங்கன்னா செம வாசனையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்னோலியா செண்பகம்னு சொல்லுவாங்க, பியூர் ஒயிட் செண்பகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். தரமாக ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வரும். மேக்ஸிமம் ஒவ்வொரு சில செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்கும். இங்கே பாருங்களேன், மொட்டுக்கள் இருக்குது பாருங்க. ஓகேங்களா, இங்கே பாருங்க, இதில் மொட்டுக்கள், இதில் மொட்டு, இது மொட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் சின்ன செடி தான். இதெல்லாம் பாருங்க, மொட்டுக்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா, இந்த மாதிரி 1 2 3. ஓகேங்களா, மொட்டை பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். உடச்சி வெடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஓகேங்களா, 1 2 பிளான்ட்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பிளான்ட் எதுனா பூ இருக்குதா நான் பார்க்குறேங்க, ஒன்று கூட பூ இல்லைங்க. ஆனால் எல்லாத்தையும் மொட்டுக்கள் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, தரமாக இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா, எல்லாமே ஆஃபர் போது மிஸ் பண்ணிடாதீங்க. பியூர் ஒயிட் செண்பகம் தொட்டிலையும் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் செண்பகம், ஒரு தரமான பிளான்ட்ஸு ஆஃபரில் தான் கொடுக்குறீங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில். ஓகேங்களா, இது எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட். ஓகேங்களா, பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி கூட பிளான்ட் கிடைக்கும். பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு லைவாக அந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் இருக்குது, கீழே ஃபுல்லாக இலையிலப்பா என்னப்பா மேலே மட்டும் 4 இலை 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 இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே கிராஃப்டட்னால இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ரீபாட் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புதுசாக புதுசாக துளிர் எடுத்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். உங்க பாருங்கள், புதுசாக இந்த மாதிரி லீஃப் வருதா, இந்த மாதிரி புதுசாக லீஃப் வருதா, அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வளைவு சுழிவுமாக தான் இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரைட்டாக இருக்காது. மெயினாக அது பார்த்துக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைவாக பெண்டாக இருந்தால் நம்ம முக்கிய இருந்தால் எல்லாமே ஒட்டு செடி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி 4 அடியில எல்லா இலையிலும் மொட்டு, ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வந்துடும். இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே பார்த்துக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட் பாருங்கள், மேலே மட்டும் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 இலை தான் இருக்கும். பட் வந்து சூப்பரான பிளான்ட். நாங்கள் இந்த மாதிரி பிளான்ட்ஸை நாங்கள் எப்படி வளர்க்குறாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோட பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னப்பா பிளான்ட் இந்த அளவுக்கு தான் இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தரமாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதே பிளான்ட் தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன பிளான்ட்டு தான். நாங்கள் பிளான்ட்டில் பிளான்டேஷன் பண்ணி 1 month 1.5 month ஆகுது. எந்த அளவுக்கு பிளான்ட் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட 1.5 மாதம் தான் ஆகுதுங்க. 1.5 மாதத்தில் இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னா பிளான்டேஷன் பண்ணி அந்த மாதிரி க்ரோத் பண்ணுறதா, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் இருக்குது, நீங்களே பாருங்களேன். அந்த செண்பகத்தை நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? பாருங்கள், 1 2 3 4 5, இங்கே பாருங்கள் மொட்டுக்கள், அங்கே பாருங்கள் மொட்டுக்கள், இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் போய் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். ஏன் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட சைஸை பாருங்களேன். நாங்கள் அதே பிளான்ட் தான் ரீபார்ட் பண்ணி வச்சிருக்கோங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா களைகள் வந்தது கூட க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பிளான்ட்டை தான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோங்க. நீங்கள் மறக்காமல் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் செண்பகம். ஓகே, ஆனால் சாண்டல் கலரில் வரக்குள்ள நார்மல் செண்பகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான வெரைட்டி, நல்ல மோஸ்ட் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஏன்னா பார்த்தா செண்பகத்தினாவே இந்த மாதிரி செடி தான் இருக்குது. ஏன்னா தம்பி என்னப்பா செண்பக செடி பெருசு பெருசாக கொடுக்குறாங்க, நீ என்னப்பா குட்டியாக கொடுக்குன்னு கேட்காதீங்க. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. நீங்கள் லேண்டில் வச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சாலும் சரி, இல்லை க்ரோ பேக்கில் வச்சாலும் சரி, உங்களுக்கு அழகாக மொட்டுக்கள் பூக்கள் தரக்கூடியது. ஓகே, ஆனால் சூப்பராக இருக்கும். பிளான்டேஷன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செமிஷோட பிளேஸில் பிளான்டேஷன் பண்ணுங்கள், தரமாக பூ பூக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சின்ன செடியிலே பாருங்கள் பூ வச்சிருக்கா. இதில் பூ இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. இதுலையும் பார்த்தா சின்ன சின்ன மொட்டுக்களை வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சைஸ் பிளான்ட் உங்களுக்கு ஆஃபரில் போயிட்டு இருக்குது. மறக்காம அந்த 5 டேஸ் மட்டும் தான் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைக்காது. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத சிகப்பு பலா. ஓகேங்களா? டங்க் சூர்யா ரெட் பலான்னு சொல்லலாம், தாய்லாந்து ரெட் பலான்னு சொல்லலாம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபருங்க, தரமாக இருக்கும். பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, எதுக்கு இதுக்கெல்லாம் காட்டுறேன்னா நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தரமான பிளான்ட்ஸு தரமான ரேட்டாக இருக்கும். அதுதான் நம்மகிட்ட ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயே ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் ஆகுது, எல்லாமே தரமாக இருக்கும். பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே இந்த வீடியோவிலே பார்த்துக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி சைஸ் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா நீங்கள் பிளான்ட் எல்லாம் தெளிவாக பார்த்துக்காங்க. எல்லாமே ஒரிஜினலான ரகங்கள் இருந்தால் மட்டும் தான் போடுவேன். இதே பிளான்ட்டு இதே மாதிரி தான் நாங்கள் அனுப்புவோங்க. இத்தனை பிளான்ட் இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு பிளான்ட் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்புவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணுற பிளான்ட் நீங்கள் எத்தனை பேர் ஆர்டர் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் 100 இருக்குங்க, 100 பீஸ். ஓகேங்களா? ஏன்னா தோட்டத்துக்கு நம்ம கொடுக்குறோங்க, நேரடியாக வந்தாலும் கொடுக்குறோங்க, ஆன்லைன் புக் பண்ணாலும் கொடுக்குறோங்க. டங்க் சூர்யா வந்து நிறையவே ஸ்டாக் இருக்குது. எல்லாமே பாருங்கள், பிளான்ட்டோட சைஸ்லாம் பார்த்துக்கோங்க. பாருங்க, கிட்டத்தட்ட 5 to 6 feet இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு பாருங்கள், இதெல்லாம் என் ஹைட்டுக்கு தான் இருக்கும். பட் புஷ்ஷியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு அப்படியே சொல்லிடுங்க. நீங்கள் ஹைட்டாக வேணால் ஹைட்டாக கொடுக்குறேங்க, புஷ்ஷியாக வேணால் புஷ்ஷியாக கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் புஷ்ஷி, அங்கே பாருங்கள் பிளான்ட்டு எல்லாமே சின்ன சின்ன லீஃப். ஓகேங்களா? நல்லா ரெட் கலர் சோலை. ஓகேங்களா? உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மஞ்சள் கலர் பார்த்துருப்போங்க, நல்லா சிகப்பு கலர் இருக்கும். கமர்ஷியலாக நீங்கள் வச்சுக்கலாம், தோட்டத்துக்கு ஒன்று வச்சுக்கலாம், இல்லை வீட்டுக்கு ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் பெஸ்ட்டான ரேட்டில் தரமாக கொடுக்குறேங்க. டங்க் சூர்யா ரெட் பண்ணலாங்க, ஆஃபரில் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீலம் மாம்பழம். ஓகே, ஆனால் கல் நீலம்னு சொல்லுவாங்க, நீலம் மாம்பழம்னு சொல்லுவாங்க. என்னப்பா நீலம்னா நீல கலராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லா சீசனும் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு பூ எடுத்து காய் வைக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசனே இல்லை, பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பூ எடுத்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வெரைட்டிஸு. பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இயர் எண்டு சேல் ஓகேண்ணா, வருஷத்தின் கடைசி சேல்ஸு. தரமாக இருக்கணும், தரமாக கொடுக்குறேங்க. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்க, லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஒரு சில பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா காய்கள் கூட இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பூ எடுத்து காய்கள் வச்சு பாருங்க, காய் இருக்குது பாருங்க. ஆனால் மேக்ஸிமம் காயெல்லாம் பிச்சிருவாங்க. நீங்கள் காயோட எதிர்பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. செடியோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். வேணுமா கூட புக் பண்ணிக்கோங்க. ஆஃபரில் தரமான பிளான்ட்டு தரமாக கிடைக்கும். வாங்க அடுத்தது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏர்லி ஓகேங்களா. வியட்நாம் பழம் சூப்பர் ஏர்லி மஞ்சள் கலரு. இது எல்லாமே ஆஃபர் தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு 10 to 15 plants தான் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் ரெடி டு ஈல்டிங் ஓகேங்களா. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் வச்சிரும். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. பிளான்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபீட் ஓகேங்களா. ஒரு 6 அடி டு 6 அடிக்கு மேலே தான் இருக்கும். எல்லாமே தரமாக இருக்கும். எல்லாமே பாட்டம் ஸ்டெம் எல்லாமே பார்த்துக்கோங்க. எல்லாமே பாட்டம் ஸ்டெம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது நான் வீடியோவில் காட்டுற பிளான்ட்டு தான், நீங்கள் ஆஃபர் கொடுத்த பிளான்ட் தான் அனுப்புங்க ஓகேங்களா. நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம் எந்த மாதிரி பிளான்ட்ஸ் இருக்குன்னு. தரமாக இருக்குங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா படம்லாம் நிறைய பேர் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த ஆஃபர் டைம் மிஸ் பண்ணிடாதீங்க ஓகேங்களா. வாங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் ஓகேங்களா. வெள்ளை நாவல் வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு பிளான்ட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரோடய இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஃப்ளவர் இருக்கா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே இருக்குது பாருங்களா. ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஓகேண்ணா. ரெண்டு பிளான்ட்லேயுமே ஃப்ளவரோட நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எனக்கு பூவோட இருந்தால் கொடுங்க, பூவோட இருந்தால் கிடுன்னு கேட்பீங்க. இப்போ உங்களுக்காகவே ஸ்டாக் இருக்குது. ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க ஓகே. ஆனால் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க எந்த அளவுக்கு பிளான்ட்டோட குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. தரமாக இருக்க. நீங்கள் வாங்கி ஒரு ட்ரம்மில் மொட்டை மாடி வச்சுக்கலாம்னு சரி, இல்லை லேண்டில் பிளான்டேஷன் பண்ணாலும் சரி, நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே நீங்கள் பழங்களை அடுத்து சாப்பிடலாம் ஓகே. ஆனால் வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு ஒரு 5 பிளான்ட் மட்டும் தான் நமக்கு ஸ்டாக் இருக்குது. 1 2 3 4 5 ஓகேங்களா. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டுக்கு இருக்கும் பாருங்க. இது ஹைட்டுக்கு மேலே இருக்குது, இது ஹைட்டுக்கு மேலே இருக்குது. ஒரு சில பிளான்ட்ல ஒரே ஒரு பிளான்ட்ல மட்டும் தான் 2 காய் இருக்குது பாருங்க. பாருங்க நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது பார்போடா செடின்னு சொல்லுவாங்க. நார்மலான செடி வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். இது நல்லா இனிப்பாகவே இருக்கும். இது எல்லாமே நமக்கு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஏன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட் இருக்கும் ஓகேங்களா. குழந்தைங்களுக்கு அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம் சரி, இல்லை ஒரு ட்ரம்மில் வைக்கலாம் சரி, இல்லை ஒரு பாட்டில் வைக்கினாலையும் இது 5 பிளான்ட் தான் இருக்குது. வேணுமாக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை வாட்ஸ்அப் கேட்லாக்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவகோடா ஓகேங்களா. பட்டர் ஃப்ரூட் சொல்லக்கூடிய இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 years to 2 years பிளான்ட்டே உங்களுக்கு நாங்கள் ஆஃபரில் கொடுக்கோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் விலையில கொடுக்குறோங்க. செக் பண்ணி பாருங்க கேட்லாக்ல எல்லாமே கிராஃப்டிங் ஓகேங்களா. எல்லாமே ஒரிஜினலான கிராஃப்டிங். இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு க்ரோத் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் வச்சு இந்த அளவுக்கு வளரனாவே மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆகணும் ஓகேங்களா. 1.5 வருஷம் வளர்த்த பிளான்ட்டே உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்டாக் தான். கிட்டத்தட்ட 50 பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பாடி. ஓகேண்ணா, அந்த காலப்பாடி நிறைய கஸ்டமர் கேட்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈல்டிங் பிளான்ட். ஓகேண்ணா, என்னப்பா இந்த சைஸ் பிளான்ட்டு ரெடி டு ஈல்டிங்காக நீங்கள் கேட்பீங்க. பட் உங்கள் பாருங்களேன், நீங்களே பூ எடுக்குது பாருங்கள், காயும் இதுலேயே வைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 5 பழம், 3 பழம், 2 பழம் இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மெச்சூரான கிராஃப்டிங். ஓகே, ஆனால் எல்லாமே ஒரு வருஷம் பிளான்ட், கிட்டத்தட்ட 1.5 வருஷத்து பிளான்ட்டு நான் சொல்லலாம். ஏன்னா இப்போ 1.5 வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே பாருங்கள், ஒரு சில பிளான்ட்லாம் பாருங்கள் பூ எடுத்திருக்கு. பட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பெண்டாக இருக்குது. கீழேயே கலை கலையாக பிரிஞ்சிருக்கும். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கலை பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இடத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்கள், ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமமான செடிகள் எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஏன் இதெல்லாம் காட்டுறோம்னா நீங்கள் வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவரிங் ஸ்டார்ட், நல்லா ரூட்டிங்க பாருங்கள், நல்லா ரூட்டு. நீங்கள் ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனில் மாற்றி வச்சிட்டீங்கன்னா போதும், அருமையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுக்கும், காய் வைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சீசன். ஓகேங்களா, சீசனே கிடையாது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 2 to 3 season கூட ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு வந்துடுது. தரமான பிளான்ஸ் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ் செக் பண்ணி பாருங்கள். தரமாக தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ருமானி மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆஃபரில் கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். நல்லா பிரான்ச்சஸோட இருக்குது, ரெடி டு ஈல்டிங். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ருமானி மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். ஓகே, இது ஆப்பிள் மேங்கன்னு கூட சொல்லலாம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காய்க்கும் பாருங்களேன். இப்போ சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா பூ ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா காய் எடுத்துருக்கு பாருங்களேன். நல்லா கலர் பாருங்கள், டபுள் கலரில் இருக்குது, ஃப்ளவரிங் கூட இருக்குது. பட் பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பூ பிஞ்சோட கிடைக்குமான்னு கிடைக்காது. பெஸ்ட்டான பிளான்ட்டை ஆஃபரில் கொடுக்குறாங்க. வேணும் மக்களும் புக் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. அது இந்த சைஸ் நீங்கள் எங்கன்னா தேடி பாருங்கள், தரமாக இருக்கும் நம்மக்கிட்ட. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டான் பூ ஆஃபரில் கொடுக்குறேங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ். இங்கே பாருங்கள், பிளான்ட்டோட சைஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. சின்னதில் எல்லாத்துலையும் மொட்டுக்களோட இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே மொட்டுக்கள். நீங்கள் வாங்கினா கூட நம்மக்கிட்ட எல்லாமே மொட்டுக்களோட தான் கொடுப்பாங்க. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டு இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், தரமாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பக்கம் 2 சீத்தா, ஒரு பக்கம் முழு சீத்தா, ஒரு பக்கம் ராம் சீத்தா. ரெண்டு பிளான்ட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தரமான ஆஃபரில் கொடுக்குறேங்க. ஓகேங்களா, பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே இதே மாதிரி தான் பாருங்கள். இது முள் சீத்தா, எல்லாமே ஒட்டு தாங்க, எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையோட இப்போ அந்த 5 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்டு சேலில் உங்களுக்கு தரமாக கொடுக்குறேன். மறக்காமல் வேணுமா கூட புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்தாக பயன்படும் முள் சீத்தா. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா சீத்தா பழம் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ராம் சீத்தா. ஓகே, ஆனால் பாருங்க, ராம் சீத்தாவோட இலையெல்லாம் பார்த்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட், நல்லா மெச்சூர்டான பிளான்ட். பிளான்ட்டோட ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா 4 அடி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி 1.5 வருஷத்துல உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். பெஸ்ட்டான ஆஃபர் போயிட்டு இருக்கு. வாங்க அடுத்தது பக்கத்தில் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா தேன் பழம். நீங்கள் தேனே வாங்காத போய் பூச்சி கடிக்க தேவையில்ல, நம்ம இதுலேருந்தே தேன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் தேன் பழம்னு சொல்லக்கூடியது. பலாப்பழத்தில் இது ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் ஆஃபரில் கொடுத்துருக்குங்க. எல்லாமே ஒட்டு செடி தான். பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங். ஓகே, எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் பிளான்ட் எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோலேயே முழுசாக பார்த்துக்கோங்க.
ஆஃபரில் இது மட்டும் இல்லைங்க, ரெட் பலாவும் வருது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலாவும் வருது, சங்கரா பலா, சித்து பலா எல்லாமே ஆஃபரில் வருது. ஓகே, ஆனால் இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய காட்டுறேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இன்னும் தெரியும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். மறக்காமல் ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிட்டு என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது. ஓகே, அப்புறம் வந்து தம்பி நான் ஆஃபரை மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு இன்றைக்கி சேர்த்து கொடுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 5 5 நாள் மட்டும் தான். டிசம்பர் 19 டு 23 வரைக்கும் தான் அந்த ஆஃபர் இருக்கும். ஓகேங்களா? வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய். வேணுமா கொடுங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, ஆயில் மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் செக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு ஆஃபர் தான் பெஸ்ட்டாக இருக்குது. அதுதான் நான் சொன்ன தேவையில்ல. இதுக்கு முன்னாடி வாங்க, அதாவது ரேட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து டக்குன்னு புக் பண்ணலாம்னு இருக்கும். அந்த மாதிரி தரமாக கொடுத்துருக்குங்க. நீங்கள் தான் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? எம்எஸ்எஸ்ல மட்டும் தான் அனுப்புங்க. இல்லை பல்க் ஆர்டர் பண்ணீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்புங்க. நீங்கள் அந்த வண்டி டிரான்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகேங்களா? Thank you, bye bye. அடுத்தடுத்து சந்திக்கலாம்.